ரீகன்சிடர் பண்ணி அனுப்பின பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார், இதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்புகிறார்.
ம்
இதை தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்கு. அதாவது நீங்கள் பிரசிடென்ட்டுக்கு மூணு ஆப்ஷன் உங்களுக்கு, நீங்கள் ஏற்றுக்கலாம், மறுபரிசீலனைக்கு திரும்ப அனுப்பலாம், மறுபரிசீலனை பண்ணி திரும்ப அனுப்பலாம், நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், உனக்கு வேறு வழி இல்லை. மூணாவது வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது. இந்த குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறத முதல் தடவை மசோதா வந்தப்பயே பண்ணியிருக்கணும்.
ம்
நீங்கள் முதல் தடவை வந்தப்போ ஆறு மாதம் ஏழு மாதம் அதில் ஊற போட்டுட்டு மறுபடியும் அசம்பிளிக்கு அதை அனுப்பி மறுபடியும் அவங்க நிறைவேற்றி அனுப்பணும்னு இப்போ பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறது ஏற்புடையது இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனை முறை கூட்டுப்பட்டாலும் இந்த கவர்னர் திருந்துற மாதிரி இல்லை. அப்பட்டமான அரசியல் சாசன விதிமுறை மீறலை இந்த ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார். எய்தவனருக்கு அம்பை நோவானேன்வாங்க. யாரு எய்தவர்கள்? யார்? அமித்ஷாவும் மோடியும். அதனால மத்திய அரசு தான், மத்திய அரசோட ரெப்ரசன்டேட்டிவ் ஏஜென்ட் தான் இந்த கவர்னர். கவர்னர் ரவி ஆளுநராக பதவி வகிப்பது என்பது சாத்தியமற்றதாக, இயலானதா இயலானதாக, ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இல்லாமல் என்று மாறிக்கொண்டிருக்கிறது. இவ்வளவு கண்டனங்களுக்கு பிறகு அவர் எப்படி பதவியில் நீடிக்க முடியும் என்று எனக்கு தெரியவில்லை.
இல்லை
இன்னைக்கு வந்திருக்கிறது மிகப்பெரிய இடி. இது மோடி அரசு மீது விழுந்த கண்டனம், மிகப்பெரிய கண்டனம். மோடி அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும். கிடைத்த தகவலின்படி ஆறு அமைச்சர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். அமலாக்கத்துறையின் அருட்கண் பார்வையில் இருக்கிறார்கள். கைது நடவடிக்கைலாம் இருக்குமான்னு தெரியல. ஆறு பேரெல்லாம் அரெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு எதிராக திரும்பிடும். மேபி ஒரு இருவர் கைது செய்யப்படலாம், அட்லீஸ்ட் ஒருவர் கைதாகலாம் என்கிறார்கள். அமலாக்கத்துறையின் அருட்பார்வையில் இன்றைக்கு திமுக அரசில் இருக்கக்கூடிய ஆறு அமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் தகவல்கள் வருகின்றன.
ம் ம்
மற்றபடி அதிகாரபூர்வமாக அமலாக்கத்துறையிடம் ஸ்டேட்மெண்ட் வரணும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தால் வந்து மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு ஆளுநருக்கு எதிராக வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி வழங்கியிருக்காங்க. நீதிபதிகள் J P Pardiwala and R Mahadevan இவங்க ரெண்டு பேரும் அடங்கிய அந்த அமர்வு அந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த அந்த வழக்கில் அந்த பத்து மசோதாக்களுக்கு அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனதன் விளைவாக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தொடர்ந்து ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு முட்டல் மோதல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த வழக்கு அப்படின்றது ஒரு மிக முக்கியமான வழக்காகவும் தீர்ப்பு மிக முக்கியமான தீர்ப்பாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி புரிஞ்சுக்கலாம் இந்த தீர்ப்பை?
மிக முக்கியமான தீர்ப்பு. பத்து மசோதாக்கள். இதில் ஒரு மசோதா ரெண்டாயிரத்தி இருபது ஜ ஜூன்லேருந்தே பெண்டிங்கில், எடப்பாடி பீரியட்லேருந்தே இருக்குது. அதன் பிறகு ஸ்டாலின் வந்த பிறகு துணைவேந்தர்கள் நியமனம் சம்பந்தப்பட்ட மசோதாக்கள். இந்த பத்து மசோதாக்களுக்கு அனுமதி கொடுக்காமல் கால கவர்னர் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் உச்சநீதிமன்றத்தை தமிழக அரசு அணுகிய பொழுது அந்த மசோதாக்களை மறுபரிசீலனைக்காக தமிழக சட்டமன்றத்துக்கு மீண்டும் அனுப்பினார். அதில் சில மசோ அந்த சில மசோதாக்களை தமிழக சட்டமன்றம் நிறைவேற்றி மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பியது. அதன் பிறகு அவர் என்ன பண்ணார்னா, அவர் அதில் முடிவெடுக்காமல் பிரசிடென்ட்டுக்கு, குடியரசுத் தலைவருக்கு அதை அனுப்பி வைத்து விட்டார். அங்கே தான் சிக்கலே வருது. முதல்ல காலதாமதம் படுத்துறாரு. காலதாமதப்படுத்துனதுக்கு எதிர்த்து உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்ட பிறகு உடனே அசம்பிளிக்கு மறுபடியும் அனுப்புகிறாரு. அசம்பிளி அதையே திரும்ப பாஸ் பண்ணி அதே மசோதா அனுப்பினோன்னா இவர் கையெழுத்து போடாமல் சுப்ரீம் கோர்ட்டு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிடுறாரு. அதை குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஆக்சுவலாக இதை சேலஞ்ச் பண்ணி தான் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது.
ம்.
அதாவது ஒரு ஆளுநருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ், ஒரு சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுது அல்லது அமைச்சரவை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுதுன்னா ஆளுநருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ன்றது மூணு இருக்குது. ஒன்று, அதை ஏற்றுக்கலாம், இல்லை மறுபரிசீலனை செய்யுங்கன்னு திரும்ப அனுப்பலாம், இல்லை மூணாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடலாம். இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுன்றத முதல் தடவை அவங்க அனுப்பும் போதே, சட்டமன்றத்தில் முதல் தடவை அந்த மசோதாவை நிறைவேற்றி அனுப்பும் போதே ஒரு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டாருன்னா பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மசோதாக்களை குடியரசு இவர்கிட்ட ஒரு அஞ்சு மாதமாக ஆறு ஊரை போட்டுட்டு அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போனோன்னா அவசர அவசரமாக மறுபடியும் ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு அனுப்புகிறார். ரீகன்சிடர் பண்ணி அனுப்பின பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார், இதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்புகிறார்.
ம்.
இதை தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்கு. அதாவது நீங்கள் பிரசிடென்ட்டுக்கு மூணு ஆப்ஷன் உங்களுக்கு, நீங்கள் ஏற்றுக்கலாம், மறுபரிசீலனைக்கு திரும்ப அனுப்பலாம், மறுபரிசீலனை பண்ணி திரும்ப அனுப்பலாம், நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், உங்களுக்கு வேறு வழி இல்லை. மூணாவது வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது. இந்த குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறத முதல் தடவை மசோதா வந்தப்பயே பண்ணியிருக்கணும்.
ம்.
நீங்கள் முதல் தடவை வந்தப்போ ஆறு மாதம் ஏழு மாதம் அதில் ஊற போட்டுட்டு மறுபடியும் அசம்பிளிக்கு அதை அனுப்பி மறுபடியும் அவங்க நிறைவேற்றி அனுப்பணும்னு இப்போ பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறது ஏற்புடையது இல்லைன்னு சொல்லிட்டு ஆளுநருடைய நடவடிக்கை கண்டனம் தெரிவித்ததோடு அல்லாமல் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த பத்து மசோதாக்களுக்கும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்க வேண்டாம், நாங்களே ஒப்புதல் வழங்குகிறோம். அதாவது article one forty two sweeping powers இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இப்போ அதில் தான் வந்து பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேர் விடுதலை அதில் தான் சாத்தியப்பட்டது.
ஓகே.
உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் உச்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேரறிவாளன் உள்ளிட்டவர்களை விடுதலை பண்ணது எப்படின்னா, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ இந்திய அரசியலம் சாசனத்தின் ஷரத்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கீழ் உச்சநீதிமன்றத்துக்கு ஸ்வீப்பிங் பவர்ஸ், அதாவது வந்து எல்லா அதிகாரமும் இருக்குது. தூக்கு தண்டனை கைதியை தூக்கு தண்டனையை நிறுத்தி அடுத்த நிமிஷமே விடுதலை பண்ணணும்னு உத்தரவு போடலாம், அல்லது யாரை வேணால் விடுதலை பண்ண உத்தரவு போடலாம், எந்த மசோதாக்கும் அனுமதி கொடுக்கலாம், எதை வேணால் செய்யலாம். ஒன் ஃபார்ட்டி டூவை வந்து அப்ளை பண்ணாங்கன்னா அது வந்து உச்சநீதிமன்றத்தோட தனி அதிகாரம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை முன் உதாரணமாக காமிச்சு வேற எங்கேயும் தீர்ப்பு வாங்கக்கூடாது. இப்போ உச்சநீதிமன்றத்தோட எல்லா தீர்ப்புகளுமே கேஸ் லான்வாங்க.
ஓகே.
அதை முன் உதாரணமாக காமிச்சு இந்தியாவில் பல நீதிமன்றங்களில், கீழமை நீதிமன்றங்களோ உயர் நீதிமன்றங்களோ நீங்கள் உங்களுக்கு சாதகமாக அதை வச்சு வாதாடி தீர்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக வாங்கலாம்.
ம்.
ஆனால் ஒன் ஃபார்ட்டி டூவில் போடக்கூடிய தீர்ப்புகளை முன்னுதாரணமாக காட்டக்கூடாது. அது ஒன்று தான் அதில் இருக்கக்கூடிய நெருடலே தவிர மற்றபடி it's a sweeping power.
ஓகே.
பத்து மசோதாக்களுக்கும் இன்னைக்கு வந்து அனுமதி கொடுத்து குடியரசுத் தலைவர் கொடுக்க வேண்டிய அனுமதியை நாங்களே கொடுத்துறோன்ட்டாங்க. அதில் என்னன்னா, இப்போ துணைவேந்தராக வந்து இனிமேல் வந்து கவர்னருக்கு பதிலாக முதலமைச்சர் தான் நீடிப்பார்.
ஆமாம்.
இது திமுகவுக்கு மிகப்பெரியது ஒரு ஒரு வெற்றி. அதாவது திமுக ஆட்சி வந்ததிலிருந்து இந்த நான்கு ஆண்டுகளில் அவர்கள் கவர்னர்கிட்ட படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை ஒரு ஆளுநரை வைத்து மத்திய அரசு சிதைத்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரியும். அந்த கோணத்திலேருந்து அந்த பின்புலத்திலேருந்து பார்க்கும்பொழுது இன்றைக்கு தமிழக அரசுக்கு திமுகவுக்கு கிடைத்த வெற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கும் கிடைத்த வெற்றி. ஏன்னா திமுக அரசின் மீது நமக்கு ஓராயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் சட்டமன்றத்தில் இயற்றிய தீர்மானத்தை ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் காலதாமதப்படுத்துவது என்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. இது ஜனநாயகத்தின் மாட்சிமைக்கு விரோதமானது. இது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பேரறிவாளன் விடுதலையிலையும் மற்ற தீர்ப்புகளையும் தெளிவாக சொல்லிடுச்சு.
ம்.
இது தொடர்ந்து நாலு வருஷமா இந்த அட்டூழியம் நடந்துட்டு இருக்கு.
அவர் அவர் பஞ்சாப் இதையும் சொல்லியிருக்காங்க.
கவர்னர் திருந்துற மாதிரியே தெரியல.
பஞ்சாப் வழக்குலையும் தீர்ப்பு நாங்கள் வழங்கியிருக்கோம், தெளிவாக சொல்லியிருக்கோன்றதையும் சொல்லி.
எஸ், பஞ்சாப் கவ தெளிவாக பஞ்சாப் கவர்னர் விஷயத்தில் நாங்கள் தெளிவாக சொன்ன பிறகு அடுத்த உடனே பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புகிறாரு.
ம்.
நாங்கள் பஞ்சாப் வழக்கில் தெளிவாக தீர்ப்பு கொடுக்குறோம், கவர்னருக்கு அமைச்சரவை முடிவை ஏற்று செயல்படுவதை தவிர வேறு வழி இல்லைன்னு. ஆனால் அதை பற்றி கவலையப்படாமல் அந்த தீர்ப்பு கொடுத்த பிறகும் தமிழ்நாடு கவர்னர் இப்படி பண்ணுறாரு, இது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லி மிக கடுமையான கண்டனங்களை கவர்னருக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது, மறைமுகமாக தெரிவித்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான நிகழ்வு என்னன்னா, குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக காத்திருக்காமல் அந்த அதிகாரத்தை உச்சநீதிமன்றமே எடுத்துக்கொண்டு விட்டது.
ம்.
நாங்கள் இந்த பத்து மசோதாக்களுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டதாகத்தான் பொருள் என்று சொல்லிவிட்டது. அப்படி என்றால் இந்த பத்து மசோதாக்களும் சட்டமாகிவிட்டன. அதன்படி தமிழக பல்கலைக்கழகங்களில், மாநில அரசு பல்கலைக்கழகங்களில் வேந்தராக இனிமேல் முதலமைச்சர் தான் இருப்பாரே ஒழிய கவர்னர் இருக்க மாட்டார். உடனடியாக துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு தமிழக அரசுக்கு கிடைத்திருக்கிறது. திமுக அரசுக்கு அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று நாம் இதை பார்க்க வேண்டும்.
ம்.
இது தமிழ்நாட்டு மக்களுக்குமான வெற்றியாகவும் நாம் கருத வேண்டும்.
சட்டவிரோதம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு மசோதாக்களை அனுப்புகிற மாநில அரசு அனுப்புது, அதற்கு இணைந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது, அதுக்கு மறுபடியும் நீங்கள் ஒரு ரீக்ரியேட் பண்ணுறது எல்லாமே வந்து சட்டவிரோதம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு.
அதுதான் அவங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னா முதல்லயே அனுப்பிடணுன்றாங்க.
ஆ, இது இரண்டாவது கன்சிடர் பண்ணுறது
ரெண்டாவது தடவை போனதை நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது, அதுதான் சட்டவிரோதம். சி, உனக்கு மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீ ஏற்றுக்கலாம். அமைச்சரவையோ தமிழக சட்டமன்றமோ இயற்றி அனுப்பக்கூடிய தீர்மானங்களை நீங்கள் ஒன்று ஏற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று சட்டமன்றத்துக்கு அல்லது அரசுக்கு திரும்ப அனுப்பலாம். மூன்றாவது குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதல் அளிப்பு அளிப்பது. இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பத்து மசோதாக்களை முதல்ல ஒப்புதல் கொடுக்காம ஊற போட்டாங்க. அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு போனோன்னே இல்லை இல்லை நீங்கள் இதை மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறாங்க. சட்டமன்றம் மறுபடியும் அதே தீர்மானத்தை நிறைவேற்றி உடனே அனுப்புது. தீர்மானம் வந்த உடனேயே பிரசிடென்ட்டுக்கு நான் அனுப்புகிறேன். இதை செய்ய முடியாது.
இல்லை இது.
செகண்ட் இன்ஸ்ட் பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறதுனா ஃபர்ஸ்ட் வரும்போதே அனுப்பிடணும்.
ம்.
நீ அசம்பிளிக்கு போயிட்டு திரும்ப உங்களுக்கு வந்த பிறகு நீ அனுப்ப முடியாது அந்த கிரவுண்ட்ஸில். அதை தான் இல்லீகல்ன்றாங்க.
ம்.
முதன் முறையாக பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும்னா it must be the first instance. Second time வரும்போது நீ அனுப்புறது இல்லீகல்ன்றதான் தீர்ப்போட சாராம்சம்.
இது ஆளுநருக்கு ஏற்கனவே இது ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா? அப்போ மீண்டும் இல்லை, பொன்முடி அவர்கள் வழக்கில் கூட இந்த மாதிரி அவருக்கு வந்து நடந்துச்சு.
நிறைய இருக்கு, இது புதுசு இல்லை. இந்த நாலு வருஷத்துல
பொன்முடி அவர்களுக்கு பதவியேற்பு.
பொன்முடி பதவியேற்பில் இதே அட்டூழியம் நடந்தது. பொன்முடியை வந்து விடுதலை ஆன உடனே அவர் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணணும். சி, பொன்முடிக்கு கன்விக்ஷன் அண்ட் சென்டென்சிங், குற்றவாளி என்ற தீர்ப்பு, சென்டென்சிங்.
ஆமா.
குற்ற குற்றவாளி என்பது கன்விக்ஷன் தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. சென்டென்சிங் வந்து மூன்று ஆண்டு. வழக்கமாக சென்டென்சிங்கை வந்து ஸ்டே பண்ணிவிட்டு விடுதலை பண்ணிவிடுவாங்க. கன்விக்ஷன் இருக்கும், அதனால் பதவி ஏற்றுக்க முடியாது. அப்படி தான் ஜெயலலிதாவெல்லாம் பதவி ஏற்றுக்க எம்எல்ஏவாக போட்டிட முடியாமல் போச்சு. ஆனால் ரொம்ப ரேர் கேஸில் தான் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணுவாங்க. பொன்முடி கேஸில் கன்விக்ஷனையும் ஸ்டே பண்ணோன்னே அவர் அமைச்சராக பதவி ஏற்றுக்கிறோன்னா முடியாது, நான் பதவி ஏற்றுக்க மாட்டேன், வைக்க மாட்டேன், பன்னெண்டு அப்படின்னு சொன்னோன்னே பன்னெண்டு மணிக்கு கேஸ் வரப்போது, பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு வாங்க பதவி ஏற்றுக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டார்.
ம்
ஸோ எத்தனை முறை கூட்டுப்பட்டாலும் இந்த கவர்னர் திருந்துற மாதிரி இல்லை. அப்பட்டமான அரசியல் சாசன விதிமுறை மீறலை இந்த ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார். எய்தவனுக்கு அம்பை நோவானேன்வாங்க. யார் எய்தவர்கள்? யார்? அமித்ஷாவும் மோடியும். அதனால் மத்திய அரசு தான், மத்திய அரசோட ரெப்ரசன்டேட்டிவ் ஏஜென்ட் தான் இந்த கவர்னர். அதனால் இவருடைய அந்த அணுகுமுறையை நான் மோடி அரசுக்கு எதிரான கண்டனமாகத்தான் பார்க்க வேண்டும்.
இந்த தீர்ப்பு மற்ற மாநிலங்களுக்கு எப்படி பொருந்தும்? மற்ற மாநில ஆளுநர்களுக்கு எப்படி இது?
இனி எல்லா எல்லா ஆளுநர்களுக்குமே பொருந்தும். ஆனால் மோடி கவர்மெண்ட் அதை பற்றி கவலைப்படுமான்னு தெரியல. இப்போ கூட இந்த ஜட்ஜ்மெண்ட் அவங்க மதிக்காமல் நாங்கள் ஃபைவ் ஜட்ஜ் பெஞ்சுக்கு போகலாம், அதனால் உருட்டலாம். ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக அது நடக்காது. ஏன்னா மிக கடுமையான கண்டனங்களோடு தான் இந்த தீர்ப்பு வந்திருக்குது.
ம் ம்
நியாயப்படி பார்த்தா இந்த கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு போகணும்.
இல்லை, அதுதான் கேள்வியா இருக்கு. இது தொடர்ந்து இது ஒரு வாடிக்கையா இருக்கும்போது
ஏங்க இவ்வளோ தூரம் மிக மோசமான கண்டனங்களை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்புக்கு வந்த பிறகும் இந்த தீர்ப்புக்கு பிறகு இந்த கவர்னர் பதவியில் நீடிப்பது என்பது அந்த கவர்னருக்கும் அழகல்ல, மாநில மத்திய அரசுக்கும் அழகல்ல. இதுக்கு பிறகு ஆஃப்டர் ஆல் these things எனக்கு புரியல how can you கண்டினியூன்னு. இது ரொம்ப ரொம்ப அவலமான ஒரு விஷயம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, his position has become untenable. Governor Ravi ஆளுநராக பதவி வகிப்பது என்பது சாத்தியமற்றதாக, இயலானதா இயலானதாக, ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இல்லாமல் என்று மாறிக்கொண்டிருக்கிறது. இவ்வளவு கண்டனங்களுக்கு பிறகு அவர் எப்படி பதவியில் நீடிக்க முடியும் என்று எனக்கு தெரியவில்லை.
இல்லை, இவருக்கு ஏற்கனவே அவருக்கு பதவி நீட்டிப்பு அப்படின்றது நடந்திருக்கா?
இல்லை, அது பதவி நீட்டிப்பு, அது டென்யூர் முடிஞ்சது, அது பெரிய விஷயம் இல்லை.
ஆமா.
அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ் அவர் கண்டினியூ ஆகலாம். மூன்று ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள், that is five years. Five years முடிஞ்சோடனே as long as the enjoys the pleasure of the president, குடியரசுத் தலைவருக்கு விருப்பம் இருக்க முறையில் தொடரலாம். அது பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் சட்டவிரோதம் இல்லை. மறு உத்தரவு வர முறையில் அவர் தொடரலாம். ஆனால் இது இது வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு.
ம்
உங்களோட க நீங்கள் செயல்படலை, எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டேன்றீங்க, உங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்க வேண்டிய, அதாவது நீங்கள் குடியரசுத் தலைவர் கொடுத்த இதை ஒப்புதல் வேண்டி கொடுத்து கொடுத்ததை நாங்கள் கொடுக்குறோம், குடியரசுத் தலைவருக்கே வேலை இல்லைன்ட்டாங்க. இது குடியரசுத் தலைவருக்கும் வந்த ஒரு ஒரு இடி என்று தான் நான் சொல்லுவேன். மோடி அரசுக்கு விழுந்த இடி இது. ஏன்னா மோடி கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி தான் பிரசிடென்ட்டுக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் போச்சுன்னா பிரசிடென்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கன்சல்ட் பண்ணுவார். டைரக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பாட்டுக்கு வராது. குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இது ரொம்ப வெளிப்படையாகவே நீங்கள் வந்து சட்ட விரோதமாக செயல்பட்டிருக்கிறீர்கள்னு சொல்லி பத்து பில்லுக்கும் பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்து அவை சட்டமாக்க ஒப்புதல் கொடுத்ததாக அர்த்தம்னு சொல்லியாச்சு.
அந்த பத்து மசோதா அந்த பத்து மசோதாக்கள் எது சார் முக்கியமானது? மிக முக்கிய.
இல்லை, அது எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியலப்பா, நிறையா இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரிலேருந்தே மசோதாக்கள் இருக்குது.
ம் ம் துணைவேந்தர்.
மெயின் வந்து துணைவேந்தர் மசோதா. ஆமாம், அதுதான் மெயின் போன் ஆஃப் கன்டென்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மே மாதம் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்ததுலேருந்து அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரியதொரு வெற்றி என்று தான் நாம் இதை பார்க்க வேண்டும்.
இது இப்படிதான் போகும் அப்படின்றது தெரியும் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, அதுதான் அவங்க ஒரு ஆணவத்தில் தான் ஆடிட்டு இருக்காங்க.
பாஜகவுக்கும்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரறிவாளன் விடுதலை அப்பயே அந்த கவர்னர் ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். பேரறிவாளன் விடுதலையை சொல்லும்போது நீங்கள் எப்படி மறுக்க முடியும் விடுதலையை? ஏன்னா மாநில அரசு மாநில அமைச்சரவையோட பரிந்துரையை ஒரு கவர்னர் நிராகரிக்க முடியாதுன்னு சொல்லிச்சு. அப்பயும் அவர் கண்டுக்கல. அதன் பிறகு வந்து ஏழு பேரையும் விடுதலை பண்ணுச்சு உச்சநீதிமன்றம். ஏழு பேரையும் ஆறு பேர் ஆறு பேரையும் விடுதலை பண்ணுச்சு. விடுதலை பண்ண பிறகும் அவர் தன்னோட க கருத்துக்களை நியாயப்படுத்தி அந்த கவர்னர் பேசிட்டு இருந்தார். இன்னைக்கு வந்திருக்கிறது மிகப்பெரிய இடி. இது மோடி அரசு மீது விழுந்த கண்டனம், மிகப்பெரிய கண்டனம். மோடி அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் இந்த டெவலப்மெண்ட்டுக்காக. பத்து மசோதாவையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏஜென்ட்டாக, மத்திய அரசாங்கத்தோட ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய கவர்னர் அதில் முடிவெடுக்காமல் காலம் தாழ்த்தியதும், பிறகு ஒரு கட்டத்தில் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதும், அங்கே வந்து அதை அப்படியே தூங்கினதும், இன்றைக்கி வந்து தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, முடியாது, ஒப்புதல் கொடுத்தாச்சு, பத்து மசோதாக்கும் ஒப்புதல் கொடுத்தாச்சு, ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அது நடைமுறையில் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுவான்னு தெரியாது. இஷ்யூ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழக சட்டமன்றம் இயற்றிய பதினோரு தீர்மானங்களும் சட்ட மசோதாக்களும் இன்றைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று சட்டமாவது போல சுப்ரீம் கோர்ட்டோட ஒப்புதலோட, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப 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 சீரியஸ் டெவலப்மெண்ட்.
ம்.
பிரசிடென்ட் கொடுக்க வேண்டிய ஒப்புதலை சுப்ரீம் கோர்ட் கொடுக்குது. அதை எப்படி கொடுக்குதுன்னா using invoking article one forty two, நூற்றி நாற்பத்தி ரெண்டு எக்ஸ்ட்ராடினரி. இப்போ பாருங்க, ரொம்ப ரேராக தான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு உச்சநீதிமன்றம் பயன்படுத்தும். ஆனால் இந்த தமிழ்நாடு கவர்னரோட அட்டூழியத்தால் அடிக்கடி அதை பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தம் வந்துடுச்சு. பிரம்மாஸ்திரத்தை ஒரு தடவை தான் ஏன் முடியும்னுவாங்க, அடிக்கடியெல்லாம் எஞ்சாது பேர் பிரம்மாஸ்திரம் இல்லை. இப்போ தொடர்ந்து ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ண வேண்டிய சூழல் இந்த கவர்னரால் வந்தது. இது இந்த கவர்னருக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய தலைகுனிவு. இந்த கவர்னர் எனக்கு தெரிஞ்சு வந்து ராஜினாமா செய்வது தான் நல்லது.
அதுவுமே அவங்க தானே முடிவு எடுப்பாங்க.
அவங்க தான் முடிவு எடுக்கணும். அவங்க இப்போ அவங்க பண்ண மாட்டாங்க. கவர்னரை மாற்றணும், எடுக்க மாட்டாங்க. இப்போ நாளிலேருந்து கவர்னர் ரிசைன் பண்ணணும்னு கேட்பாங்க, அவர் பண்ண மாட்டார்.
ம்.
நியாயப்படி பார்த்தா governor should resign and go.
எவ்வளவு இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நட நடைபெற்றாலுமே கூட பாஜகவும் அதற்கான அந்த தீர்வுகளும் ஒன்றும் எட்டப்படுறதே இல்லையே சார். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இது
நிறைய நடக்குதுங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜ்னா இப்போ மற்ற மாநிலங்களுக்கு உதாரணம்னா மற்ற மாநிலத்தில் ஒரு கவர்னர் இதுக்கப்புறம் இதே தான் செய்வார், மோடி கவர்னர்.
பஞ்சாப்ல நடந்துச்சு, இப்போ அதை வச்சு இங்கே ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாளைக்கு மறுபடியும் பிஜேபி, எல்லா கவர்னரும் பிஜேபி கவர்னர் தானே. R S S card holder, B J P card holder தானே கவர்னராக இருக்காங்க இன்றைக்கி. இல்லை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், யார் அதிகாரத்தில் இருக்காங்கன்னா அவனுக்கு வணக்கம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவங்க எல்லாமே அடிப்படையில் பிஜேபிக்காரர்களுக்கு தானே.
இதில் அஃபெக்ட் இது அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுறதே கிடையாது, எந்த விதத்தையும் அஃபெக்ட் ஆகுது.
என்னங்க அஃபெக்ட் ஆக போகுது? அவன் பென்ஷன் பாதிக்க போதா? இல்லை அவங்க எல்லாம் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஜாப் எதுலையாவது இருப்பாங்க, அதில் ஏதாவது பிரச்சனை வரப்போதா? போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா வேறு விதத்துங்களில் அவர்கள் தங்களை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அவங்க என்ன சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்களா? இல்லை வேறு எதுக்கு கஷ்டப்படுறாங்க? ராஜ வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க இந்த கவர்னர்ஸ் எல்லாருமே. அவங்களுக்கு வந்து
நான் கேட்கறது பாஜகவை கேட்கறேன். இது ஆளுநர் ஒரு பக்கம் அவருடைய இது இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சொல்றீங்க, அது அவங்களுக்கு ஒரு குட்டு தான், உயர்நீதிமன்றம் வச்ச ஒரு குட்டு தான், உச்சநீதிமன்றம் வச்ச குட்டு தான் அப்படின்னும் போது அது பாஜகவுக்கு எந்த விதத்திலுமே அஃபெக்ட் பண்றது இல்லையா?
கவர்னர் தலையில் வச்ச குட்டுங்க. பாஜகவுக்கு அசிங்கம் அது. ஆனால் பாஜக அசிங்கத்தை பற்றிலாம் கவலையே கிடையாது.
எந்த அசிங்கத்தை பற்றியும் கவலை கிடையாது. சுப்ரீம் கோர்ட் எவ்வளோ கண்டனம் தெரிவித்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா மூணு வருஷத்தில் ரெண்டாவது மூ ரெண்டாவதா எனக்கு தெரிஞ்சு மூணாவது இன்சிடென்ட்டோ நாலாவது இன்சிடென்ட், சீரியஸ் இன்சிடென்ட்னா ரெண்டாவது incident. One forty two invoke பண்ணி தான் ஏழு பேர் ராஜீவ் கொலையாளிகளை விடுதலை பண்ணுறாங்க. இப்போ ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணி இது நடக்குது. இன்னைக்கு நடந்தது மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டுங்க, மிகப்பெரிய development. One forty two invoke பண்ணி பத்து மசோதாக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்கன்னா கவர்னர் தான் இப்போ ராஷ்டிரபதி தான் கொடுக்கணும். இப்போ சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்துச்சு, இப்போ சட்டமாயிடும் அது. இல்லை நாங்கள் சட்டமாக்க முடியாதுன்னா சொல்ல முடியாது அவங்க, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ரூலிங் இது. எவ்வளோ பெரிய மூக்கறுப்பு மோடி கவர்மெண்ட்டுக்கு. அவமானத்தில் குன்றி நின்று கொண்டிருக்கிறது மோடி அரசு. ஆனால் அவர்களுக்கு இதை பார்த்தெல்லாம் ஏதாவது ஒரு ஞானோதயம் வருமானா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு குறையும் தான் தோணுது. Because ஆங்கிலத்தில் சொன்னால் இந்த மோடி கவர்மெண்ட் எந்த தவறுகளிலிருந்தும் பாடம் கற்றுக்கொள்வதா தெரியல. உச்சநீதிமன்றம் எவ்வளவு கண்டனங்களை தெரிவித்தாலும் அவங்களுக்கு அதை பற்றி துளியும் கவலை இல்லை. கம்ப்ளீட்டாக வந்து எந்த ஒரு மொராலிட்டியும் இல்லாத ஒரு கவர்மெண்ட், அதாவது ஒரு வெட்கங்கட்ட அரசுன்னு it's a shameless government. இதுக்கு இவ்வளோ பிறகும் ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணி ரெண்டாவது பெரிய டிசிஷன் தமிழ்நாட்டில். அதுவாது லைஃப் அண்ட் லிபர்ட்டி புரியுது, ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக். இது வந்து மசோதா, இதை சட்டமாக்கிறதுக்கு ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணுறாங்க அப்படின்னா I'm sorry, இது இந்த கவர்னர் ராஜினாமா செய்து விட்டு போவது தான் சுயமரியாதை உள்ள எந்த கவர்னருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன், இல்லை மோடி கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். ஆனால் என்ன சிக்கல்னா மோடி கவர்மெண்ட்டுக்கும் சுயமரியாதை கிடையாது, இந்த கவர்னருக்கும் கிடையாது. எப்படி இதுக்கப்புறமா ஒரு கவர்னராக கண்டினியூ ஆவார்? He should resign and go. அவர் ராஜினாமா செய்து விட்டு போவது தான், இந்த கவர்னர் செய்து ராஜினாமா செய்து விட்டு போவது தான் அவர் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் அவர்களுக்கு ப்ரொட்ராக்டட் லீகல் பேட்டில் வாங்க, தொடர் சட்ட போராட்டங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அதில் நாம் இந்த இடத்தில் பதிவு செய்துதான் ஆக வேண்டும்.
இன்னொரு பக்கம் ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி போன்ற பல பிரச்சனைகள் இருக்கு, தொகுதி மறுவரையறைன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள். இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம்னும் போது அது இன்னும் அந்த கோபம் அதிகமாகிறதுக்கான,
நேச்சுரல் இன்னமும் மத்திய அரசின் மீதான கோபம் அதிகமாகும்.
ஏற்கனவே தமிழ்நாடு ஜீரோ தான் கொடுக்குது அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கு.
ஆமாம் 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 இல்லைங்க, நீ கரெக்டாக சொன்னீங்க.
அப்போ நிதியும் இப்போ தரது பிரச்சனையா இருக்கு.
நிதியும் கொடுக்க மாட்ட, அரசியல் ரீதியாக எங்களோட உரிமைகளையும் நீ பறிப்ப, எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்? ஆகவே இது வந்து இந்த தீர்ப்பு இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்களுடைய கவர்மெண்ட்டில் தமிழக அரசுக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பர் ஒன் விக்டரி நான் பார்க்குறேன். மற்ற விஷயங்கள்லாம் வந்து வேறு. இப்போ எனக்கு தெரிஞ்ச நிதி ஒதுக்கீட்டில் கூட நீ தொடர்ந்து சண்டை போடலாம், ஓகே. அதில் கூட வந்து அவங்க ஏதாவது சால்ஜாப்பு சொல்கிறான், நான் அவங்களுக்கு கொடுத்தான்னு பச்சையாக மோடி பொய் சொன்னார்.
ஆமாம்,
நான் கொடுத்த பிறகு அழுகுறாங்கன்னாரு. பச்சை பொய், பச்சை பொய். ஆனால் அது தொடர்ந்து செய்வார் அவர். ஜனங்களும் ஓட்டு போடுவாங்க அவருக்கு வட இந்தியாவில். இங்கே தான் நம்ம போடுறது இல்லை. ஆனால் அவர் சொல்கிறது பச்சை பொய். எங்கே கொடுத்தாங்க காசு? ஆகவே மாநிலம் ஒரு அக்யூட் நெருக்கடியில் இருக்குன்றது உண்மை. இது
இல்லை இதுக்கு மேலேயும் இந்த நடவடிக்கை இருக்குமான்னு கேட்குற ஆளுநர். ஏன்னா இன்னும் ஒரு ஒரு வருட காலம் தான் தேர்தலுக்கு இருக்கு அப்படின்னும் போது இன்னமும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடரும் நம்ம எதிர்பார்க்கலாமா?
தொடரும். ஏன்னா இது ஒரு வெக்கங்கட்ட அரசு. இது இவர்களுக்கு எந்த நாம்ஸும் கிடையாதுங்க. ஏங்க இது முதல் தடவையாங்க இந்த கவர்னரை எத்தனை தடவை தாங்க சுப்ரீம் கோர்ட்டு கண்டனம் தெரிவிக்கும்?
க குட்டுறாங்க, தலையில் நல்லா குட்டுறான். பேரறிவாளன் விடுதலையிலையும் மற்ற ஆறு ராஜீவ் கொலையாளர்கள் விடுதலையிலையும் அப்பயே சொன்னாங்க ரிசைன் பண்ணிட்டு போகணும் இந்த கவர்னர். அது லைஃப் அண்ட் டெத் இஷ்யூ. இது அடுத்தது வந்து இது வந்து மக்களோட வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதில் தெளிவாக தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு மசோதா நிறுத்தி வைக்கிற அப்படின்னா அது மூலமாக வரக்கூடிய பலன்கள், வைஸ் சான்சலரை போட முடியல, அப்போ கல்வியோட தரம் பாதிக்கப்படுது. நேரடியாக இல்லைனாலும் இன்ஸ்டியூட்டாக இல்லைனாலும் மறைமுகமாக இவ்வளோ சிக்கல்கள் உருவாகிக்கிட்டே இருக்குது. பத்து மசோதா ஒரு மா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அது எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட் ஒன்று, அடுத்து ஸ்டாலின் கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட் மேலே நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்குது, அது வேறு. But it's a people's government, மக்களோட அரசு அது. இந்த கவர்மெண்ட்டு ஏன்னா மக்களோட இறையாண்மை அந்த அசம்பிளி மூலமாக தான் வெளிப்படும். பீப்புள் ஆஃப் the state ஆங்கிலத்தில் சொன்னால் how will they speak through the representatives. மாநிலத்தோட மக்கள் எப்படி பேசுவார்கள்? தங்களுடைய தாங்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் மூலம் பேசுவார்கள். ஒட்டுமொத்த அசம்பிளியும் பாஸ் பண்ண விஷயத்த நாம் அனுமதி கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதில் தான் இன்றைக்கி கூட்டு விழுந்திருக்குது. அதுவும் ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் காலதாமதம் பண்ணால் இவங்க பிரசிடென்ட்டுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டாருன்னு நானே கொடுக்குறேன் போடான்ட்டார். இது குடியரசுத் தலைவருக்கும் அவமானம், அதாவது மத்திய அரசுக்கும் அவமானம் இது. ஏன்னா குடியரசுத் தலைவர்னா நேரடியாக குடியரசுத் தலைவர் இல்லை, அவர் கையெழுத்து போட போகிறார், ரப்பர் ஸ்டாம்ப் தான் ஒரு விதத்தில். ஆனால் மத்திய அரசுக்கு அவமானம், மிகப்பெரிய அவமானம் மத்திய அரசுக்கு.
இல்லை, இன்னொரு பக்கம் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு எந்த வகையில திமுகவுக்கு ஒரு எட்ஜு இருக்கும்?
அது இன்னும் ஒரு வருஷம் இருக்குது சார்.
இல்லை, இருந்தாலுமே கூட இப்போ தொடர்ந்து அந்த பிஜேபியை எதிர்க்கிற விஷயத்துல அவங்க வந்து பெரிய அளவில் முன்னிலையில இருக்காங்க. அவங்களுடைய கூட்டணி முன்னிலையில இருக்கும்போது இந்த தீர்ப்பு அப்படின்றது ஒரு மிக முக்கியமான தீர்ப்பா பார்க்கப்படுது.
எஸ், அவங்க பேசுகிறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கும்.
முக்கியமான தீர்ப்பா இருக்கும்போது இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு?
இது ஒன்றை மட்டுமே வச்சு அதை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்றதை பொறுத்து, இந்த விஷயத்தை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்கள அது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியும். நிச்சயமாக வந்து இது மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு. ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு இது ஏற்கனவே பல சலுகைகள் இருந்தாலும் சவால்கள் இருந்தாலும் இது ஒரு பிரீத்திங் டைம் கிடைக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இது வந்து இவ்வளோ தொடர்ந்து நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you cannot be on perpetual mood for எவர்னு. தொடர்ந்து ஒருத்தனோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது, சளி பிடிச்சிருவாங்க ஒருத்தர். ஆனால் நாலு வருஷமாக ஸ்டாலின் கவர்மெண்ட் சண்டை போடுது, தொடர்ந்து லீகல் பேட்டில் நடத்துகிறாங்க, சட்டத்தை வந்து நல்லா பிரமாதமாக யூஸ் பண்ணுறாங்க. அது அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். நான் உண்மையாகவே பாராட்டுறேன். அதில் அது அதை வந்து ஒரு அதான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டின்றதுக்கான உதாரணம் வந்து மத்திய அரசு, அதுவும் மோடி இன்றைக்கி விஸ்வரூபமாக எடுத்து நிற்கும் போது இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக லீகல் ஃபைட், அதான் சட்ட ரீதியாக ஒரு பிரச்சனையை அணுகுனீங்கன்னா உங்களுக்கு இறுதி வெற்றி கிடைக்கும். அது சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத வெற்றியாக இருக்கும்.
ம்
சட்டத்துக்கு விரோதமாக உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு தனி மனிதர்களோ அரசுகளோ முயற்சி பண்ணால் மாட்டிப்பான், ஒரு நாள் மாட்டிப்பான். சட்ட ரீதியாக மட்டுமே நீங்கள் போகும்போது தாமதமாகும் நீதி கிடைப்பதற்கு, ஆனால் கிடைக்கிற நிம்ம நீதி உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
ம்
அதான் இவங்க லீகலாக ஃபைட் பண்ணுறாங்க. தொடர்ந்து ஃபைட் பண்ணுறதோட விளைவு தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்கிறாங்க. இது நிச்சயமாக மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. அவர்கள் திருந்துவார்களா என்பது ஆண்டவனுக்கு வெளிச்சம்.
இந்த இடி ரைடுகள் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அது ஏன்னா இப்போ இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஏற்கனவே டாஸ்மாக் ஊழல் அந்த இடி ரைடு ஒரு பக்கம் நடந்திருக்கு. நேற்றைய தினம் கே என் நேரு அவர்கள் சொந்தமான இடங்கள்ல இடி ரைடுலாம் நடந்திருக்கு. அப்படின்னும் போது இன்னொரு கேள்வியும் வருது, அப்போ இடி ரைடுகள் இனி தொடர்ந்து தொடர்கதையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுது சார்.
இல்லை, அது கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசிங்க.
ம்
அது அமைச்சர்களை, சில அமைச்சர்களை எனக்கு கிடைத்த தகவலின்படி ஆறு அமைச்சர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். அமலாக்கத்துறையின் அருட்கண் பார்வையில் இருக்கிறார்கள். கைது நடவடிக்கைலாம் இருக்குமான்னு தெரியல. ஆறு பேரெல்லாம் அரெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு எதிராக திரும்பிடும். மேபி ஒரு இருவர் கைது செய்யப்படலாம், அட்லீஸ்ட் ஒருவர் கைதாகலாம் என்கிறார்கள். அமலாக்கத்துறையின் அருட்பார்வையில் இன்றைக்கு திமுக அரசில் இருக்கக்கூடிய ஆறு அமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் தகவல்கள் வருகின்றன.
ம் ம்
மற்றபடி அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறையிடம் ஸ்டேட்மெண்ட் வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் ரெய்டுக்கு பிறகு தௌசண்ட் க்ரோர்ஸ் முறைகேடுன்னு வந்தது. அந்த மாதிரி நேரு அவருடைய உறவினர்கள் வீட்டில் நடந்த அந்த அமலாக்கத்துறை சோதனைகளின் முடிவில் இன்றைக்கி ரெய்டு கண்டினியூ ஆகுதான்னு தெரியல. நேற்றோடு முடிஞ்சிச்சு எனக்கு.
முடிஞ்சிருச்சு.
அதுவே ஆச்சரியமாக இருக்கும்.
இன்னைக்கு காலைல வரைக்கும் நடந்துச்சு, அதுக்கப்புறம்
இன்னைக்கு காலைல வரைக்கும் நடந்திருக்கு. அவங்க என்ன எடுத்தாங்க அப்படின்றது அவங்க அதிகாரப்பூர்வமாக அவங்க அஃபிஷியலாக அவங்க இடி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம அதை பேசலாம். பட் எப்படி பார்த்தாலும் இதை தேர்தல்களுக்கு முன்பு திமுகவை சீர்குலைய வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் நடத்தப்படுற ரெய்டு. ஆனால் நான் ரெய்டுக்கு உள்ளாவர்கள்லாம் ஒன்றும் தியாகிகள் கிடையாது, உத்தமர்கள் கிடையாது. அவங்க நிறைய தவறுகளை பண்ணியிருக்காங்க, அதுக்கான பலனை அனுபவிக்கிறாங்க. மோடி கவர்மெண்ட் பழி வாங்குது. இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டோட பிரச்சனை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நல்லவர்களோட சிக்கல் என்னென்னா, மோடி கவர்மெண்ட்டு ஒரு அது ஒரு அது பெரும்பான்மை மதவாத அரசு, மாநில அரசுகளை சீர்குலைக்கிறது, பிராந்திய கட்சிகளை சூறையாடுகிறது, அத்தனையும் உண்மை. ஒரு ஒரு சர்வாதிகார அரசை தான் மோடி இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கார். அதனால் எதிர்கட்சிகள் தங்கள் வழிக்கு வராத எதிர்கட்சிகள் தங்களை எதிரிகளாக, தங்களை அரசியல் ரீதியாக களத்தில் நின்று உறுதியாக போராடக்கூடிய கட்சிகளை, உதாரணத்துக்கு திமுகவை, இந்த மாதிரியான கட்சிகளை வந்து சீர்குலைப்பதற்கான எல்லா வேலையும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி மோடி கவர்மெண்ட்டு பண்ணும். இப்போ நம்ம வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுற மோடி கவர்மெண்ட்டை தவறுன்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் யாருக்கு எதிராக அந்த அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்யப்படுதோ அவர்களெல்லாம் உத்தமர்களான்ற கேள்வியை கேட்டோம்னா பதில் இல்லைன்னு தான் வரும். பல ஆயிரம் கோடி, சில லட்சம் கோடி சம்பாதிச்சவங்கெல்லாம் மந்திரிங்கள்லாம் இருக்காங்க, இன்றைக்கும் மந்திரியாக இருக்காங்க dmk கவர்மெண்ட்டில். அவங்கள ரைடு பண்ணுறாங்க, இடி ரைடு பண்ணுறாங்கன்னா அது பழிவாங்க நடவடிக்கை நீங்கள் சொல்லுவீங்க. அது ஆமாம், உண்மை தான், பழிவாங்க நடவடிக்கை தான். சரி, பழிவாங்கப்படுபவர்கள் யோகியர்களானா அங்கே தான் பிரச்சனையாக வருது.
அதுக்கு பதில் இல்லை.
அதுக்கு பதில் இல்லை. பதில் இல்லைன்னு இல்லை, பதில் இருக்குது. எஸ், உண்மைதான். மிகப்பெரிய அளவில் லஞ்சம் லாவணியம் தலைவிரிச்சு ஆடுது. மந்திரிங்க ஒவ்வொரு மந்திரியும் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி. இதில் பழி வாங்குறான்னா பழி வாங்க தான் செய்வான். ஏன்னா அவனுக்கு அரசியல். நீங்கள் அலைன்ஸ் இருந்தீங்கன்னா பழி வாங்க மாட்டாங்க. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்கள், உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். சொல்ல முடியாது யாராலையுமே. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன ஆப்ஷன் உங்களுக்கு? திருவாளர் பொதுஜனத்துக்கு என்ன ஆப்ஷன்? இதை வரப்போகிற இன்னும் ஆறு மந்திரிங்க மேலே ஏ ரைட்ஸ் இருக்கும், சர்ச்சஸ் இருக்குன்றாங்க. கண்டிப்பாக அதில் எதையாவது ஃபிஷ் அவுட் பண்ண பார்ப்பாங்க.
நேரு விஷயத்துலலாம் வந்து எவ்வளோ கைப்பற்றப்பட்டதுன்னு அவங்க தகவலை சொல்லுவாங்க. அதன் பிறகு தான் அது சூடு பிடிக்கும். அது இந்த கைது நடவடிக்கை என்பது ரொம்ப லாஸ்ட் ரெசார்ட். இப்போ கைது நடவடிக்கை பண்ணால் சிம்பத்தி ஆயிடுதுன்னு பார்க்குறாங்க. செந்தில் பாலாஜி அவர் ஏடாகூடமாக பேசி விசாரணை ஒத்துழைக்க மறுத்ததால தான் கைது. அதே பொன்முடி அது நடந்து நாலு மாதம் நான் ஒரு வாரம் பொறுத்து நம்ம போகும்போது பொன்முடியை வந்து அவங்க ரொம்ப டீசெண்டாக தான் நடத்துனாங்க.
ம்
ஏன்னா என்ன என்ன எந்த கஷ்டமும் அவங்க படுத்தலை, நான் கண்ணியமாக நடத்தப்பட்டேன் தான் பொன்முடியை சொல்கிறாரு. காலைல பன்னெண்டு பதினோரு மணிக்கு போனவர் ராத்திரி பன்னெண்டு ராத்திரி மூணு மணிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அவர் கைது பண்ணப்பட்டாருன்னு ரூமர் வந்தது, ஆனால் இல்லை, விட்டுட்டாங்க. செந்தில் பாலாஜியை மட்டும் தான் கைது பண்ணாங்க. அது மாதிரி இனிமேல் நான் சொல்கிறேன், அந்த ஆறு அமைச்சர்கள் ரேடாரில் இருக்காங்கன்னா கைது நடவடிக்கைகள் எனக்கு தெரிந்து டு my knowledge தொண்ணூறு விழுக்காடுக்கு மேலே கைது நடவடிக்கை இருக்காது, சார்ஜ் ஷீட் பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் அதை விட முக்கியமாக பப்ளிக் டொமைனில் வச்சு மீடியா ட்ரையலை நடத்துவோம். இப்போ இந்த ரெய்டு முடிஞ்சிருக்கு இல்லையா, அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு காலைல பதினோரு மணிக்கு முடிஞ்சிருக்கு போல ரெய்டு. இன்னும் ஒரு ரெண்டு மூ இருபது நாட்கள் ஓரிரு நாட்களில் வந்து இடியிடமிருந்து இந்த ரெய்ட்ஸில் என்ன கட்டி கைப்பற்றப்பட்டதுன்னு கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி நன்றி.